அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். 2026 சீக்கிரமே திருமணம் நடக்கக்கூடிய ராசிகள் பார்க்கலாமா? ஏன்னா ரொம்ப பேர் என்ன தை பிறந்தா வழி பிறக்கும், 2026வது என் மகளுக்கோ மகனுக்கோ சீக்கிரமா திருமணம் நடக்காதா அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. சீக்கிரமாக விரைவாக வேகமாக நடக்கக்கூடிய ராசிகள் பார்க்கலாம். மிதுன ராசியா நீங்க கண்டிப்பா ரெடி ஆயிக்கிறங்க. அன்பு உறவுகளே, உங்க வீட்டில் திருமணத்துக்கு வயசுக்கு வந்த ஆணோ பெண்ணோ வரன் பார்த்துட்டு இருக்கே அப்படின்னா மிதுன ராசி அன்பர்கள் சீக்கிரமா ரெடி பண்ணி வச்சுக்கிறோங்க திருமணத்துக்கான பொருள் செலவுக்கு. ஏன்னா வேகமா மங்களகாரியம் நடக்க போறது. அடுத்து வந்து கடகம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் 2026 சீக்கிரமே திருமண யோகம் உண்டு. சீக்கிரம் சீக்கிரமா நடக்கும். நிச்சயார்த்தம் முடிஞ்சோன்னா டக்கு டக்குன்னு கல்யாணம் ஒரு மாசம் 2 மாசத்துல அவ்வளோ ஃபீடாக இருக்கும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கன்னிராசி. கன்னிராசி அன்பர்களுக்கும் 2026 விரைவில் திருமணம் நடக்கும். சிறப்பாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும், சந்தோஷமா இருக்கும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா விருச்சகம். விருச்சக ராசியில பிறந்தவர்களுக்கும் விரைவில் 2026 பிறந்தவன விரைவில் சீக்கிரமே நிச்சயதார்த்தமும் திருமணம் வெகு சீக்கிரத்திலேயே விரைவாக நடக்கும். 2026 வெகு சீக்கிரமா திருமணம் நடக்கக்கூடிய ராசியில மகர ராசியும் இருக்குதுங்க. இந்த மகர ராசி அன்பர்களுக்கும் திருமண வயசுக்கு வந்தவங்க, திருமண வரன் பார்க்கக்கூடியவங்களுக்கு வேகமாக திருமணம் நடக்கும். அடுத்தபடியாக கும்பராசி. கும்பராசியில பிறந்தவர்களுக்கும் 2026 வெகு சீக்கிரமே திருமண யோகம் உண்டு. தவற விடாதீங்க. மற்ற ராசிகளுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கும். விரைவாக சீக்கிரமாக ஒரு நிச்சயார்த்தம் பண்ணி சீக்கிரமாக நடக்கக்கூடிய ராசி இந்த ராசி அன்பர்கள்.